ராகவ் அபி ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா அபி சொல்கிறாங்க, இல்லை நான் இப்போ தான் வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ சரி சரி, ஆமாம் அவங்க அப்பாவுக்கு உடம்பு முடியலண்ணே இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. பரவாயில்ல, நாங்கள் ஒரு டாக்டரை பார்த்துட்டு இப்போ வந்து டேப்லெட்லாம் சாப்பிட்டுட்டு தான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவ் சொல்கிறாரு, இல்லை நான் ஒரு இடத்துல டாக்டர் சொல்கிறேன், நீ போய் அங்கே பார்க்குறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. வேண்டாம் வேண்டாம், உங்கள் சித்திக்கு தெரிஞ்சதுன்னா இன்னும் ரொம்ப ஒரு மாதிரி கோவப்படுவாங்க, அப்புறம் அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையாயிடும், வேண்டாம் வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காரு ராகவ். அங்கேருந்து போனோடனே பார்க்குறாங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃப்ரெண்டை பார்த்து பேசுகிறாங்க. ஆ நான் நல்லா இருக்கேன் அபி, நீ எப்படி இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு கல்யாணம் நின்றுடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதுக்கு எதுவுமே பேசவே இல்லை, அமைதியாக இருக்காரு. என்னங்க எனக்கு கல்யாணம் நின்றுடுச்சின்னு சொன்னால் எதுவுமே நீங்கள் பேசவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இல்லை அபி, உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுது, நான் எங்கள் அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வந்து உன்னை பொண்ணு கேட்கட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அபி அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே சொல்லவே இல்லை. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து போகிறாங்க. அனு பயங்கரமாக கொஞ்சம் அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் வராரு. வந்த உடனே கேட்குறாரு, ஏன் அனு இப்படி அழுதுட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்கள் வீட்டுக்கு நான் ஒன்றா கூட்டிகிட்டு போகட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைங்க வேண்டாம். ஆமாம் அனு, உங்கள் வீட்டை நினச்சி நீ அழுதுட்டுருக்க, ஆனால் நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாலும் நீ வரமாட்டேற, நான் என்ன தான் அனு பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. எல்லாத்துக்குமே காரணமே நீங்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க அனு. எனக்கு புரியுது அனு, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ, அதுக்காக நீ இப்படி அழுதுகிட்டே இருக்காது, என்னால் உன்னை பார்க்கவே முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, எனக்கு தான் ஃபஸ்ட்டு கல்யாணம் ஆச்சு, அதனால் கூட எங்கள் அக்காவோட கல்யாணம் நின்று போயிருக்கலாம்ல, அந்த மாப்பிள்ளை யோசிச்சிருக்கலாம், ஏன் தங்கச்சி கூட வரல அப்படின்னு சொல்லிட்டு, அதனால கூட எங்கள் அக்காவோட கல்யாணம் நின்று இருக்கும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. எனக்கு எல்லாமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது எங்கள் அக்காவை நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ அபி வராங்க. அபி வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு வராங்க. அங்கே அப்படியே ராகவ் ஒரு பக்கமாக இருக்கார். அப்போ வந்து உட்காந்துட்டு இருக்கும்போது ஒருத்தர் வராரு. அவங்க ஃப்ரெண்டு வந்த உடனே ஒரு பூ கொத்து எடுத்துகிட்டு வராரு. எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அபி எழுந்துரு அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே எழுந்துக்கிறாங்க. எழுந்து நின்ன உடனே அந்த பூ கொத்தை கொடுக்குறாரு. கொடுத்துட்டு I love you அப்படின்னு சொல்கிறாரு. அதை அப்படியே பார்க்குறாரு ராகவ். பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. எதுவுமே பேசவே முடியல. அப்படியே பார்க்குறாரு. அப்படியே அபியும் எதுவுமே தெரியாமல் அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. என்னை நீ ஏற்றுக்கோ, உன்னை எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் ஏற்கனவே நான் ஒரு வாட்டி சொன்னேன், நீ அமைதியாக இருந்துட்ட, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அபி, கண்டிப்பாக உன் கூட தான் நான் வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே எதுவுமே பேசவே இல்லை. பார்க்குற ராகவுக்கு பயங்கரமாக கோவம் வருது.